எபிசோட் முப்பத்தி ரெண்டு. பார்வை ஒன்றே போதுமே Mr & Miss கதைக்களத்துக்குள் போகலாமா? வாருங்கள். வர்ணிகா தருண் அனுப்பிய மெசேஜை பார்த்தாள். Hi, this is Tarun, your friend Varnika's cousin என்று இருந்தது. ரிப்ளை போடலாமா வேண்டாவா, போடலாமா வேண்டாவா எண்ணிக்கொண்டே இருக்கையில் அவன் ஆன்லைனில் இருப்பதை காட்டியது. டக்கென்று வெளியே வந்தால் மனம் படபடத்தது. நான் ஏன் இவ்வளவு டென்ஷன் ஆகணும் ச்ச என்று சொல்லுவதற்குள் அவனிடம் இருந்து மீண்டும் மெசேஜ் வந்தது. என்னங்க என்னை பார்த்து ஓடி போயிட்டுங்க, கதவு திறந்து வாங்க வெளியே என்று அனுப்ப, என்ன இவன் ச்ச திரும்பவும் வந்திருக்கானா என்று வேக வேகமாக வெளியே போய் கதவு அருகே ஓட மீண்டும் மெசேஜ் டோன் வர அதை அவள் படிக்க, ஏங்க நான் சொன்னது உங்க மனசை விட்டு கொஞ்சம் வெளியில வாங்கன்னு சொன்னேன், நீங்க கதவு கிட்ட ஓடுறீங்க என்று இருக்க அதை படித்ததும் அவளுக்கு சிரிப்பு வர தனக்குத்தானே சிரித்து கொண்டாள். இதற்கு மேல் மெசேஜ் அனுப்பாமல் இருப்பது அவ்வளவு நல்லது இல்லை என்று தோன்ற ஹாய் என்று போட்டு ஒரு ஸ்மைலியையும் சேர்த்து அனுப்பினாள். அதை பார்த்தவுடன் தருணுக்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. நன்றி என்பது போல பல கார்ட்டூன் இமேஜஸை அவளுக்கு அனுப்பிவிட்டு I am in theatre, thank you so much for your accepting என்று அனுப்பிவிட்டு ஆன்லைனில் இருந்து ஆஃப்லைன் போனான்.
Is Dolby Atmos, the world's first object-based.
அவள் மெல்லென அவள் தனக்குத்தானே புன்னகைக்க தன் மனதுக்குள் உட்கார்ந்து தன்னுடைய சிறகுகளை அடித்து கொண்டு இருந்த பட்டாம்பூச்சி அமைதியாய் கண்ணுறங்கியது போல் இருந்தது அவளுக்கு. இதற்குள் அவள் மனம் அவளுடன் பேசத் தொடங்கியது. இதுவரைக்கும் எந்த விஷயத்துக்கும் நான் இவ்வளவு டிஸ்டர்ப் ஆனது இல்லை. பட் இந்த விஷயம் ஏன் என்ன ஏதோ ஏதோ பண்ணுது, ஏன் என் மனசுல பட் படபடக்குது, ஏன் என் உள்ளங்கை வேர்க்கணும், ஏன் என் கால்கள் அசை போடணும், ஏன் என் கண்கள் வட்டம் அடிக்கணும், நான் ஏன் அவனை பத்தி இப்படி யோசிக்கணும், இல்ல இல்ல இப்படி நான் இருந்தா இது என்னோட கெரியரையும் என்னோட படிப்பு எல்லாத்தையுமே இது ஸ்பாயில் பண்ணிடும். அதுக்கப்புறம் நான் ஒரு அடிமை வாழ்க்கை தான் வாழணும். சதா இவங்க கிட்ட பேசணும், மெசேஜ் பண்ணணும், இவங்க கூப்பிட்ட இடத்துக்கு போகணும், இவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், தேவையில்லாம சண்டை வரும், அதை சமாளிக்கணும். நோ வே, ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் லவ் பண்றேன்னு வந்து நிப்பாங்க. காலேஜ் ஃபர்ஸ்டா இருக்கிற நான் அதுக்கப்புறம் லாஸ்டா ஆயிடணும். என் அம்மா என் மேல வச்சிருக்கிற நம்பிக்கைய முழுசா சாகடிச்சிரும் இந்த மாதிரி விஷயங்கள்.
நான் ஏன் அவனுக்கு ஹாய்னு அனுப்புனேன், இனி மெசேஜ் பண்ணிட்டே இருப்பான், இப்படி அவாய்ட் பண்ண போறேன் என்று எண்ணும் முன் அம்மா குரல் கொடுத்தாள். வர்ணிகா சாப்பிடலையாம்மா வா என்று. தோமா வர என்று சொல்லிக்கொண்டே மொபைலை எடுத்து சார்ஜில் போட்டுவிட்டு சாப்பிட சென்றாள் வர்ணிகா. சாப்பிட்டு முடித்துவிட்டு வந்து மொபைலை பார்த்தாள். தருணிடம் இருந்து ஏதாவது மெசேஜ் அனுப்பி இருக்கிறானா என்று. அதற்குள் தருண் அங்கே படம் பார்த்துவிட்டு தருணின் நண்பன் பைக் ஓட்ட தருண் வண்டியின் பின்னாடி உட்கார்ந்து கொண்டே அவன் பேச, டேய் டேய் தருண், உனக்கு படம் பிடிச்சி இருக்காடா? என்னடா இவங்க படம் எடுத்து இருக்கானுங்க, அசிங்கமா வருது என் வாயில, வெட்டு கொலை குத்துன்னு படம் முழுக்க வயலண்ட், நாட்டை குட்டி செவரா மாத்திக்கிட்டு இருக்கானுங்க. வெளியே தான் ஏகப்பட்ட டென்ஷன் நமக்கெல்லாம். தேட்டருக்காவது போய் நிம்மதியா இருக்கலாம்னா அங்க போனா அதுக்கு மேல இப்படியே படம் எடுத்துக்கிட்டு போனா அவ்வளவுதான்டா. நாட்டுல எல்லாவனும் கையில மொபைல் வச்சு இருக்கிறது போல இன்னும் கொஞ்ச நாள்ல எல்லாவனும் கத்தியோட சுத்த ஆரம்பிச்சிருவானுங்க. இன்னும் கொஞ்ச காலம் லவ்வை கூட வயலண்டா தாண்டா காட்டுவானுங்க போல. டேய் என்ன ஆச்சு உனக்கு? படத்தை படமா பார்த்துட்டு வெளியே வரணும், அதை அப்படியே தலையில தூக்கி வச்சுக்கிட்டு வரக்கூடாது. ஏய் அவ்வளோ மெச்சரா எவ்வளோ பேருடா இருக்கான் சொல்லு. சிம்புவோட சுண்டு விரல ஸ்கிரீன்ல காட்டினாலே கூப்பாடு போட்டு கத்துறவனுங்க மத்தியில இதையெல்லாம் சொன்னா எடுபடுமா சொல்லு என்று சொல்லிக்கொண்டே தன் மொபைலில் வாட்ஸ்அப் போக வர்ணிகா மெசேஜ் ஏதும் செய்து இருக்கிறாளா என்று பார்க்க, அங்கே அவளும் தருண் ஏதும் மெசேஜ் செய்து இருக்கின்றானா என்று பார்க்க, இருவரும் ஆன்லைனில் இருப்பதை ஒருவருக்கு ஒருவர் தெரிய தருண் மெசேஜ் செய்யலாமா வேண்டாவா என்று எண்ணியபடியே நேரம் பார்க்க மணி பத்திரையை தொட்டு இருக்க, இந்த நேரத்தில் மெசேஜ் அவளுக்கு செய்வது அவ்வளவு நல்லதில்லை என்று எண்ணிய அவன் ஆன்லைனில் இருந்து வெளியே வர அதை கவனித்த வர்ணிகா, என்ன ஆன்லைன்ல இருந்து எதுவும் மெசேஜ் பண்ணல, உண்மையாவே இவன் நல்லவன் தானா ம் என்று எண்ணியபடியே விளக்கை அணைத்துவிட்டு தூங்க போனாள். இதன் தொடர்ச்சி அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் உங்கள் அன்பு உதய்ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.